வணக்கம். இன்றைக்கி நாம் மஞ்சள் பூசணி, அதாவது பரங்கிக்காயை வைத்து ஒரு சுவையான பச்சடி செய்ய போகிறோம். இதை சுடு சாதத்தோடய சப்பாத்தி கூடயும் சேர்த்து சாப்பிடலாம். சாதத்து கூட சேர்க்கும்போது ஒரு குழம்போ சைட் டிஷ்ஷோ கண்டிப்பாக தேவைப்படாது. Hello viewers, welcome to Kappiyas village kitchen. மஞ்சள் பூசணி எடுத்து தோல் நீக்கி அது விதை எடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா அலம்பிட்டு ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருங்க. இதை வந்து கொஞ்சம் பொடி துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாம் நாம். இது சட்டுன்னு வெந்துடும். அதனால் இந்த அளவுக்கு நறுக்குனா போதும் நமக்கு. இதை சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னு சொன்னால் மட்டும் நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போதும். எண்ணெய் ஆரம்பத்தில் அதிகமாக சேர்க்காதீங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்து இந்த பருப்பு கொஞ்சம் பாதி வருந்துரட்டும். இது வருந்த பிறகு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா மஞ்சள் பூசணி கொஞ்சம் காரம் இருந்தாலும் அதிக காரம் தெரியும். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்க்கிறேன். காஞ்ச மிளகாய் விதை நீக்கி சேருங்க. இதை வதக்கிட்டு இப்போ நறுக்கி வச்சுருக்கிற இந்த மஞ்சள் பூசணி அது கூட சேர்த்துடலாம். நான் ஒரு கால் கிலோ அளவு பூசணி எடுத்துருக்கிறேன். இந்த எல்லா துண்டுலேயும் எண்ணெய் பட்டால் போதும். அதனால் ஒரு இருபது செகண்ட் வதக்கினா போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருங்க. சேர்த்து இதை ஒரு முப்பது செகண்ட் போல் அப்படி வதக்கிடுங்க. ரொம்ப வதக்கணும்ல அவசியம் கிடையாது. இந்த அளவு வதங்குனதும் நான் ஒரே ஒரு தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதிகமாக தக்காளி இதில் சேர்க்கக்கூடாது. சின்னதாக ஒரே ஒரு தக்காளி பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துருங்க. இதையும் வந்து ஒரு இருபது செகண்ட் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதற்கு தேவையான உப்பு, மஞ்சள் பூசணியில் உப்பு அதிகமாக இழுக்காது, அதனால் குறைவாக சேருங்க. உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதில் மிளகாய் தூள்லாம் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் காரம் மட்டும்தான் இந்த இந்த ரெசிபிக்கான காரம். இதை சேர்த்து வதக்கிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. சேர்த்து இது ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இது ரொம்ப நேரம் வேக விடணும் இல்லை, மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு நாலு நிமிஷம் விட்டிங்கன்னா பாருங்கள், பஞ்சு போல் வெந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெந்ததும் நல்ல திக்கான புளி கரைசல் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் புளி கரைசல் விட்டிங்கன்னா போதும். அதிகமாக புளிப்பு இருக்கக்கூடாது இதுக்கு. இந்த புளிப்பு சுவை வந்து கூடுதல் சுவை கொடுக்கும். அதனால தான் நம்ம இந்த புளி கரைசல் சேர்க்கிறோம். ரெண்டு ஸ்பூன் புளி கரைசல் சேர்த்து அப்படியே விட்டுருங்க. இந்த தண்ணி வத்துற வரைக்கும் இந்த காய் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி நல்லா வத்திருச்சு. ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா அலசிட்டு நறுக்கி சேர்த்துடுறேன். கொழுந்த கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துருங்க, அது ஒரு நல்ல மணம் கொடுக்கும். நல்லா கிள்ளி சேர்த்துடலாம். இதை அப்படியே வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே இறக்கிடலாம்.
இப்போ நாம் இதை நீங்கள் வந்து பொட்டேட்டோ மேஷர் வச்சுருந்தாலும் சரி, இல்லை இது மாதிரி கரண்டியில் போட்டு மேஷ் பண்ணாலும் சரி, கரண்டிலேயே நல்லா அழகாக மசிச்சிடலாம். நான் பாருங்கள், இது ஒரு சின்ன குழி கரண்டி வச்சு தான் மசிக்கிறேன், சீக்கிரம் மசிஞ்சிரும். இன்னொன்று, மிக்சியில் போட்டு அடிக்கிறேன்னு போட்டு அடிச்சிடாதுங்க, அதோட சுவையே கெட்டு போயிடும். இதே மாதிரி மேஷ் பண்ணணும். அங்கங்கே அந்த காய் வந்துட்டு நறுக்க நறுக்குன்னு தெரியணும், சின்ன சின்ன பீசஸ் இருக்கணும். அப்போ தான் பச்சடியோட சுவை நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு இருபது சின்ன வெங்காயம் அதை நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஃபைனலாக ஆட் பண்ணுறது தான் ரொம்ப சுவை. இல்லைன்னா பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, பச்சையாக சேர்க்கணும் பச்சடிக்கு. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை பச்சையாக சேர்த்துருங்க. இது கூட ஃபைனலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். இது எல்லாமே பச்சையாக தான் சேர்க்கணும். அப்போ தான் இந்த பச்சடிக்கான ஒரு அந்த ஹெவன்லி டேஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை கம்பைன் பண்ணிவிட்டு நாம் சாதத்து கூட சேர்த்து சாப்பிடலாம். சூடான சாதத்தில் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழம்பு தேவை, ஒரு சைட் டிஷ் தேவைன்னு கண்டிப்பாக உங்கள் மனசு வந்து கேட்கவே கேட்காது. சப்பாத்தி கூட ஒரு பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். செய்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி இதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இதை சேர்த்து சாப்பிடும் போது தான் நமக்கு அந்த சுவையோட அல்டிமேட்டே தெரியும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.